மகர ராசி அன்பர்களுக்கு tamil puthandu பலாபலன்கள் எப்படி இருக்கும்? பணம் சம்பந்தப்பட்டதில் வந்ததுனால குடும்பத்தில் மன நிறைவு, குடும்பத்துக்கு தேவையான நிறைய விஷயங்களில் செய்ய வேண்டிய விஷயத்துக்கு இப்போ முக்கியமாக அந்த பணம் தேவை.
மகர ராசி
பார்த்தீங்கன்னா அடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பண விஷயத்தில் என்ன இருக்குது அதுக்கு முன்னாடியே சொல்கிறேன். இந்த வீடு, பொதுவாகவே இந்த வீடு சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தம், வண்டி சம்மந்தம், மகர ராசிக்கு மனசில் பொதுவாகவே ஆறில் சனி இருந்தாலே சொல்வேன்.
பலது.
இப்போ மூன்றாம் வீட்டிலேருந்து ஆறில் மூணுக்குரிய ஆறில் ஆறு மூணு தொடர்பு வந்தாலே வேலையில் சம்மந்தப்பட்ட எழுத்து தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். அப்போ ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு tamil puthandu பலாபலன்கள் எப்படி இருக்குது. முதல்ல tamil puthandu வாழ்த்துக்கள். ஏன்னா ஏழரை சனி விலகுது, அதுவே மிகப்பெரிய பாக்கியம் இல்லையா? சரி, இனி நடக்க போகிற அற்புதத்தெல்லாம் பார்ப்போம் என்னென்னு. ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் புதுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மகர ராசி அன்பர்களுக்கு பண வருவாய் அதிகரிக்குதுங்க. பணம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகரி அதிக வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த பணங்கள் வருகிற காலகட்டங்கள். உங்களுக்குன்னு ஒரு வரணும் அப்படின்னு ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த அதிர்ஷ்ட யோகங்கள் இருக்கிறது. பணம் சம்பந்தப்பட்டதில் வந்ததுனால குடும்பத்தில் மன நிறைவு, குடும்பத்துக்கு தேவையான நிறைய விஷயங்களில் செய்ய வேண்டிய விஷயத்துக்கு இப்போ முக்கியமாக அந்த பணம் தேவைப்படுகிறது. பணம் சொல்லலாம், நகைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பெரிய பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் ஏற்படுகிறது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருங்க. ரெண்டில் ராகு வந்தால் பிரிக்கும்பாங்க. ஆல்ரெடியே பிரச்சனையாக தான் இருக்குது. இப்போ என்னங்க பண்ணுறது? பிரிந்த குடும்பங்களுக்கு ஒரு முடிவு வர வாய்ப்புகள் உண்டு. அப்போ ராகு வரும்பொழுது பொதுவாகவே குடும்பத்தை விருத்தி பண்ணும். ராகுன்னா பிரம்மாண்டம். அந்த விருத்தி எப்படி பண்ண போகிறாரு அப்படின்னா, மேரேஜ் ரீதியாக இருக்கலாம், குழந்தை பிறப்பாக இருக்கலாம், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதா இருக்கலாம், அம்மா அப்பாலாம் பிரிஞ்சு சண்டை கட்டிட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருப்பாங்க, பிரிஞ்ச ஒன்று சேரலாம். ஒரு சிலருக்கு இப்படி சொல்லும்போது பழைய, அதாவது பிரிஞ்சு போன பழைய காதலன் காதலியை சந்திக்க வாய்ப்புண்டு. அது திருமணத்துக்கு சொல்ல முடியாது, ஜஸ்ட் நட்பாக பார்க்கலாம். ஆக மொத்தம் உறவு ரீதியாக நல்லாயிருக்கு. ரைட், இந்த மகர ராசிக்கு பார்த்திங்கன்னா அடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பண விஷயத்தில் என்ன இருக்குது அதுக்கு முன்னாடியே சொல்கிறேன். இந்த வீடு, பொதுவாகவே இந்த வீடு சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தம், வண்டி சம்மந்தம், மகர ராசிக்கு மனசில் பலது. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா பாதியில் கட்டி நின்னது நிறைய பேர்த்துக்குங்க. மகராசி மகர லக்னம் அப்படிலாம் பார்க்கும்போது பாதியில் நின்றுச்சுங்கனாங்க, கட்டிகிட்ருக்காங்க, இழுத்துக்கிட்டே போகுதுங்க. லோன் சேங்ஷன் ஆகலை அப்படின்னது, சார் இது வரைக்கும் லோன் சேங்ஷன், லோன் இது மாறிடுச்சுங்க, ஆடிட்டிங் அது இதுங்கிறாங்க, இழுக்கிறாங்க. நாங்கள் ஐஆர்சியில் வைக்கணும்னு நினைக்கிறோம், எப்போ தாங்க வைக்கிறது? இப்படி ஒருத்தர்.
சரி, எல்லாமே நல்லா தான் சார் போச்சு, திடீர்னு கொஞ்சம் சூழ்நிலை உடம்பு சரியில்லை, அதனால் அவங்க தான் வீடு பார்த்திங்கன்னா வீடு சம்மந்தப்பட்ட சிந்தனையாகவே ஓடிட்டுருக்கு. பொதுவாக வீடு பூர்த்தி அடைய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. இந்த வண்டி வாகனம் ஒன்று வாங்கிட்டு ரிப்பேருக்கு அலைஞ்சிட்டு இருந்தவங்க அதெல்லாம் வந்து நல்லபடியாக வாய்ப்புண்டு. அப்போ இப்போ புது வீடு கட்ட யோகம், வாங்க யோகம் உண்டு. வண்டி வாகன ரீதியாக மனசுக்கு திருப்தியாக இருக்கிற காலகட்டம் வந்தாச்சு. இதில் கவனம் செலுத்துங்க. வேலை வேலையில் மிகப்பெரிய மாறுதல் உண்டு. ஒரு ஒரு இடமாற்றம், தொழில் ரீதியாக மாறுதல், ஒரு இடம் மாற்றம் உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு உண்டான சந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு போகிறார், மூன்றுக்குரிய ஆறுக்கு போகிறார். அப்போ இடமாற்றம் உண்டு. இடமாற்றத்தின் மூலம் வளர்ச்சியும் உண்டு. அது குறிப்பாக வேலை ரீதியாக மாற வாய்ப்பு உண்டு. அப்போ அந்த வேலையில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள், புது புது ஆப்பர்ச்சுனிட்டிகள். இந்த நேரத்தில் தான் கவனமாக இருக்கணும். இத்தனை நாளாக தவற விட்ட ஆப்பர்ச்சுனிட்டிலாம் பிடிக்கிறதுக்கு உண்டான காலகட்டங்க. துணிந்து செயல்படுங்கள். இப்போ தைரியமாக துணிந்து செயல்பட ஆரம்பிக்கணும். ஒன்றே ஒன்று கவனத்தோடு பண்ணணும். அதுனா ரெண்டில் இருக்கிற ராகு பகவான் பேச்சு கொஞ்சம் பார்த்து பேசணும், அது மட்டும்தான். அப்போ பணம் பொருளாதார ரீதியாக கமிஷன் வகையில் வருமானம், வட்டி வருமானங்கள் ஆதாயம் உண்டு. வாடகை வருமானம் சம்பாதிக்கக்கூடியது. இப்போ தான் ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தா டிவிடெண்ட் வந்தது, இன்சென்டிவ் வந்ததுன்னு சொல்லக்கூடியா இருக்குது. யோகங்கள் பொதுவாகவே இருக்குது. அப்படியே எட்டில் இருக்கிற கேதுவும் பார்த்துக்கணும். ஒருத்தர் நல்லது கொடுக்குறார் எட்டில், கலகப்பிரியர் கேது. பொதுவாக இதுக்கு பரிகாரம் இருக்குது, அது சொல்கிறேன். கலகப்பிரியர் என்ன பண்ணுவாங்க, எட்டில் இருக்கிற கேது பகவான் என்ன பண்ணுவார்னா, இப்போ பெண்களாக இருந்தால் தாலியை பிரித்து கட்டிக்கங்கம்பா, அந்த தாலியை ஆடிப்பெருக்கு இது மாதிரி பண்ணிக்கங்க. எட்டில் இருக்கிறது மாங்கல்ய ஸ்தானம். அப்புறம் இங்கே ஒரு எட்டாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட். இது பொதுவாகவே எட்டு மகராசிக்காரங்க ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட்டிருந்தா கரெக்டாக செக் பண்ணணும். அதோட பாண்டெல்லாம் கரெக்டாக வச்சுருக்கீங்களா, லாக்கரில் இருக்கிற பொருள் கரெக்டாக இருக்குது. இப்போ தான் ஒரு பொருளை வச்சுட்டு இங்கே வச்சானா லாக்கரில் வச்சானான்னு தெரியல, வீட்டிலன்னு சொல்கிறாங்க, லாக்கர் இருந்து அலைய போகிறீங்க. அப்போ இந்த விஷயத்தில் பார்க்கணும். அப்போ நல்லதும் இருக்குது, இந்த மாதிரி விஷயத்தை பார்க்கணும். அப்போ இந்த லாக்கர் லாக்கர் ஃபெசிலிட்டி, இன்சூரன்ஸ் வகையெல்லாம் ஃபுல்லும் ரீட் பண்ணி பார்க்கணும். இது மாதிரி பார்த்துக்காங்க. ரைட். இப்போ வேலை வேலையில் அமோகமாக இருக்குங்க. வேலையில் நல்லா இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வெளியூர் சம்மந்தப்பட்டது, இடமாற்றம் இருக்கு இல்லையா? அப்போ நிறைய மாறுதல் ஏற்படுகிறது. புது புது கான்டாக்ட் டெவலப் ஆகிறது. வேலையில் மிகப்பெரிய இதாக இருக்குது. வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட வேலையாக இருந்தாலும், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலையும் சூப்பர். இந்த நேரத்தில் இந்த க பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயி நிறைய பேர் பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இல்லை ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருச்சு, திருப்பி மீண்டும் அதே ஊருக்கு கிடைக்குமான்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி வாய்ப்புகள் வருகிற காலகட்டமாக இருக்கிறனால ஒரு இடமாற்றம் இருக்குது. அதுக்கு சரியாக பயன்படுத்துங்க, சரியாக அப்ளை பண்ணணும். சரி, இப்போ வேலைக்கு எக்ஸாம் எழுதுனா கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும். பொதுவாகவே ஆறில் சனி இருந்தாலே சொல்வேன். இப்போ மூன்றாம் வீட்டிலேருந்து ஆறில் மூணுக்குரிய ஆறில் ஆறு மூணு தொடர்பு வந்தாலே வேலையில் சம்மந்தப்பட்ட எழுத்து தேர்வில் வெற்றி பெறுவீர்கள்.
அப்போ இந்த நேரத்தில் காம்படிட்டிவ் எக்ஸாம் எது எழுதினாலும் சக்ஸஸ்ங்க. தைரியமாக எழுதுங்க. கிடைக்குது கிடைக்கல ரெண்டாவது துணிஞ்சு செயல்பட ஆரம்பிச்சிருங்க. எல்லாத்துக்கும் நெகட்டிவ் பாசிட்டிவ் கலந்துருக்கும். ஒரு சில கால சூழ்நிலையில் கோச்சார ரீதியாக நம்ம இந்த வருடம் கொஞ்சம் மைனஸ் இருக்குது. ஆனால் மைனஸோட ப்ளஸ் அதிகமாக இருக்குது, அதை பயன்படுத்திக்கணும். அப்போ எழுத்து தேர்வில் வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. நிறைய ட்ரை பண்ணுங்கள். எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும். மூன்றில் சனி வந்தனால ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய அம்சம் உண்டு. நடந்துக்கிட்டே படிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ண வேண்டிய அம்சம் இருக்குது, அதை பாருங்கள். பொதுவாக கடன் அடைக்க மிகப்பெரிய யோகம். பணம் வருது இல்லையா, கடன் அடைக்க யோகம் உண்டு. பொதுவாக இஎம்ஐயில் அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. இஎம்ஐ திடீர்னு டபுள் டைம் எடுத்துருவாங்க. சார் ரெண்டு டைம் எடுத்துட்டாங்க, பணம் டிடெக்ட் ஆச்சுங்க அக்கௌண்ட்டில் காட்டுது, ஆனால் அங்கே வரலைங்கிறாங்க. அந்த ஒரு சின்னது. பொதுவாகவே இந்த இந்த பேங்கிங் செக்டரில் மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ரைட், திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமணத்துக்கு அமோகமாக இருக்குங்க. ஏன்னா குரு பார்வை எத்தனை நாளாக இருக்குது இல்லைங்கிறது உங்கள் குரு அதிசாரத்தில் அக்டோபர் டு நவம்பர் டிசம்பருக்குள்ளே ஏழாம் வீட்டுக்கு வரார். குரு உச்சநிலையிலேருந்து உங்கள் நேரம் பார்க்கணும், திருமணத்துக்கு வரன் ஃபிக்ஸ் ஆயிரும். வேலைக்கு செல்லும் மனைவி வர வாய்ப்புண்டு. அப்போ கொஞ்சம் அசல் அமையும். சொந்தத்தில் பார்க்கலாமா, வெளியே வெளியே வர வாய்ப்புண்டு. கோச்சார ரீதியாக வெளியே காட்டுது. மற்றும் லக்னம் மற்ற ரீதியாக பார்க்க வேண்டும். வரன் கொஞ்சம் பாருங்கள். வேலைக்கு செல்லும் வரன் நல்ல வரனாக இருக்கும். மனதுக்கு பிடித்த வரனாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வேலை சம்மந்தப்பட்ட யோகம் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னர் ரீதியாக அந்த ராகு கேது பரிகாரம் ஒன்று பண்ணிக்கணும். ஏன்னா ரெண்டில் ராகு எட்டில் கேது இருந்தால் ராகு கேது பரிகாரங்கள் செஞ்சுக்கணும். ஏன்னா சேஃப்டிக்காக. பொதுவாகவே இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா கோயிலில் கல்யாணமாக மண்டபத்தில் கல்யாணமான ஒரு முடிவு எடுக்க வேண்டி வரும். பொதுவாக ஒரு ஆலோசனை பெற்றுட்டு பண்ணுங்கள். தாயின் உடல்நிலை சீராகும். அப்போ தான் அம்மா அப்பா அம்மாவோட உடல்நிலைலாம் இப்போ சீராக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ தான் பேச பேச்சுவார்த்தைகள் இருக்கும். தந்தையின் உடல்நிலையும் சீராகும். பாருங்களேன், அம்மா அப்பா கூட சின்ன சின்ன பிரிவினைகளே நடந்தது, காம்ப்ரமைஸ் ஆகி அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி வருகிற சூழ்நிலை உண்டு. அதை டெவலப் பண்ணிக்கங்க. ஆறில் இருக்கிற குருவாங்க பன்னெண்டை பார்க்குறாருங்க. பத்து பன்னெண்டு. அப்போ தொழிலை விருத்தி பண்ணது, ஒன்றுக்கு மேற்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி, பதவி உயர்வு உண்டு. பொதுவாகவே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பதவி உயர்வு, போஸ்டிங், சங்கம், நிர்வாக பதவிகள் இந்த மாதிரிலாம் கிடைக்கும். ஒருத்தர் அரசியல் சம்மந்தப்பட்ட ஒருத்தர் வந்திருந்தார். ஏன் சார் போஸ்டிங் ஏதாவது வாங்க போகிறீங்களா? எங்கேயோ ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு, ஒருத்தர் வயதானவராக இருக்கிறனால அவர் மாற்றிட்டு எனக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னார். அப்போ ஒரு போஸ்டிங் இருக்குது. ஒரே நேரத்தில் ரெண்டு இது நிர்வகிக்க போகிறீங்களான்னு கேட்டேன். ஆமாங்க, ஆல்ரெடி ஒன்று இருக்கேன், இன்னொன்று அதை கொடுக்குறாங்க, அடிஷ்னலாக கொடுக்குறாங்க. அந்த எலெக்ஷனை ஒட்டி மட்டும் மாற்றுவாங்க. அது வரைக்கும் நான் தான் நிர்வாகம் பண்ணுற மாதிரி இருக்குது. இரண்டு பதவி இரண்டு யோகங்கள் இருக்கிறது. விருத்தி பண காலகட்டம் பண ரீதியாக நல்லாயிருக்கும். பிஸ்னஸை நல்லபடியாக எக்ஸ்பெண்ட் பண்ணுங்கள். வேலையாட்கள் மூலம் ஆதாயமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட புது புது முயற்சிகள் எடுக்க வேண்டியது. பொதுவாகவே மனசை தளர விடாமல் தைரியமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இந்த மகத்தான யோகமாக கிடைக்குது இந்த மகர ராசிக்கு. ஃபஸ்ட்டு என்ன கவனிக்கணும்னா துணிந்து செயல்பட வேண்டியது இருக்குது. நல்லதே நினைக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இது மட்டும் நடந்தால் போதும். பூர்வீக ரீதியான சொந்த பந்தங்கள் பேச்சுவார்த்தைகள் இப்போ வேண்டாம். ஆல்ரெடி இருக்கிறத மட்டும் அப்படியே மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த குருபார்வை வருகிற காலகட்டம் சனி நாளுக்கு வருவதற்குள்ளே பல உயரத்தை தொற்றுவீங்க. உங்கள் ராசிக்கு சந்திரன் வந்து திருப்பி நிறைய மாற்றங்கள் கொடுக்கறதுக்குள்ளேயே இப்போ பண ரீதியாக சொத்து ரீதியாக பாருங்கள். குடும்ப உறவுகள் ரீதியாக இருக்கும். நண்பர்கள் வகையில் ஆதாயங்கள் உண்டு. புது புது முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, ஸ்போர்ட்ஸு, அரசியல், மியூசிக் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட்டுகள் பொதுவாக வருகிற காலகட்டம் உண்டு.
குழந்தை பாக்கியம் இங்கே தாங்க. குழந்தைக்கு நிறைய பேர் பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் ட்ரை பண்ணி மிஸ்கரேஜ் ஆச்சு, இருக்கா இல்லையா, இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சக்ஸஸ் ஆகுங்க. இப்போ குழந்தைக்கு ராகு வந்து பிரம்மாண்டப்படுத்துகிறார்களே, இப்போ திருமண ரீதியாக வருங்கிறேன், குழந்தை ரீதியாக பிரிந்தவர்கள் சேரக்கூடிய வாய்ப்புண்டு. குழந்தைக்கு முயற்சி பண்ணுங்கள். சிறு மருத்துவம் ஆலோசனை தேவைப்படுகிறது. இளம் வயதில் மருத்துவம்னா இளம் வயதில் எடுத்துக்கூடாது. கல்யாணம் நேற்று தான் கல்யாணம் உடனே இன்றைக்கி மருத்துவரான்னு பார்க்கக்கூடாது. இது ரொம்ப ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இல்லாதவங்க சின்ன செக்கப் பண்ணுங்க. ஆனால் அதன் மூலம் ஆதாயம் உண்டு. எடுத்தவொடனே எட்டில் கேது வந்துட்டாலே பொதுவாக சித்தா ஆயுர்வேதில் கவனம், அந்த மெடிசன் செட்டாக வாய்ப்பு குறைவு. கேதுங்கிறது அந்த மெடிசன் கம்மி. இப்போ இதுக்கு என்ன பரிகாரம்னா, பொதுவாக ஒரு விநாயகர் பிடிச்சிக்கணும். அது பாதாள விநாயகர், காளகஸ்தியில் இருக்கிற பாதாள விநாயகர், தெப்பக்குளத்துக்கு கீழே இருக்கிற விநாயகர், இந்த மாதிரி ஒரு விநாயகரை வழிபாடு செய்ய பொதுவாக அஷ்டமி அன்று விநாயகரை வழிபாடு செய்து உங்களை நிவர்த்தி செய்தீர்கள். பொதுவாக இப்போ அஷ்டமி சதுர்த்தி தான் போவோம். நான் சொல்கிறேன் அஷ்டமி சொல்கிறேன். அஷ்டமி அன்று வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு விநாயகர் சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அப்புறம் குறிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு. சனி பகவான் குரு கேதுங்கிறது ஆஞ்சநேயர் சம்மந்தப்பட்டது. வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள் ஏதாவது பெரிய ஒரு குறிப்பிட்ட வயதினர் இருக்கிறதா அதுக்கு காம்ப்ரமைஸ் போகிறது பெற்று கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இப்போ ஜெயிக்கக்கூடிய அனுகூலங்கள் ஏவரேஜாக இருக்கிறனால விட்டு கொடுத்து போகணும். எது எதுக்கு எடுத்தாலும் சண்டை கட்டி நிற்கக்கூடாது. இப்போ நீங்கள் குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, பிஸ்னஸ் ரீதியாக டெவலப் ஆகிற நேரம். இப்போ ஆர்கியூ பண்ணிவிட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட அமைதி காத்துட்டு அடுத்து போயிடலாம். விரயமாகும் காலகட்டத்தில் அவங்க இல்லை சார் தோத்தா பணம் போயிடும், சொத்து போயிடும், உறவுகள் போயிடும், நான் மட்டும்தான் பண்ணணும். சின்ன சின்ன ஒரு வார்த்தைகள், அவமானமான வார்த்தைகளுக்கு கண்டுக்காமல் காதில் செவி சாய்க்க வேண்டாம். முன்னாடி பேசின தவறான வார்த்தையை செவி சாய்க்க வேண்டாம். எட்டில் இருந்தாலும் சின்ன சின்ன அவமானம் வந்துதாகும், யாருக்கு இருந்தாலும் வரும். அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருந்தால் வாழ்க்கையில் ஓட முடியாது. அதனால் அதை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு நீங்கள் பயணிக்க வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு, அதை பாருங்கள். தொழிலுக்கு சம்மந்தப்பட்டது குலதெய்வ கோயில் அனுகிரகம் தேவை. தொழிலை டெவலப் பண்ண குலதெய்வ கோயில் அனுகிரகம் தேவை. குலதெய்வத்துக்கு கட்டளைகள் கொடுக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பேரிலோ இறைவன் பேரிலோ அமை ஆரம்பிக்கப்பட்ட மகராசியின் தொழில் மிகவும் விருத்தி அடைய வாய்ப்பு அதிகம். அது பண்ணுங்கள். தொழில் எப்பவுமே ஒரு பெண் சம்மந்தப்பட்ட நிர்வாகத்துக்கு பார்க்கணும். பெண்கள் பெண்கள் சம்மந்தப்பட்ட நிர்வாகத்துக்கு ஏதோ ஒருத்தர் இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது, அதான் கவனிச்சுக்காங்க. ரைட். இப்போ பரிகாரம். இப்போ இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வராகி அம்மன் வழிபாடு ரொம்ப சிறந்ததாக இருக்குது. வராகி ரொம்ப முக்கியம் இந்த நேரத்தில், வராகி அம்மன் தான். அடுத்தது துர்க்கை. ரெண்டில் இருக்கார் இல்லையா, குடும்பத்தில் இருக்கிற நிறைய விஷயம். விநாயகர், வராகி, துர்க்கை. இப்போ மூணுக்கும் பார்த்திங்கன்னா மூணுமே கொஞ்சம் யூனிக்கானது. ரெண்டு பார்த்தீங்கன்னா முகம் மாறியது, துர்க்கை போர்க்கடவுள் மாதிரி. ஆக மொத்தம் வித்தியாசமான கடவுள் தான் இந்த வருது. சனி சம்மந்தப்பட்டதை விட இதுதாங்க மெயினாக இருக்குது. ஆக மொத்தம் வளர்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு பயன்படுத்த வேண்டிய எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் இப்போ இப்போ ஐந்து எட்டு ஆறு இந்த எண்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கும். ஒன்றாம் நம்பர் பார்த்து தான் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ஆக மொத்தம் அப்பப்போ நாலாம் நம்பர் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியாக டெவலப் பண்ண கொடுக்கும் போது ஆக மொத்தம் வளர்ச்சியான காலகட்டம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.